சவுதி அரேபியாவில் பெண்ணை அவமதித்து துன்புறுத்தி இந்திய வாலிபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவமானது சவுதி அரேபியாவின் கிழக்கு மாகாணத்தில் உள்ள அல்ஹசாவில் நடந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞரின் பெயர் தில்வார் ஹுசைன் லஸ்கர் என்று அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர் மேல் நடவடிக்கைகளுக்காக பொது வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். சவுதி அரேபியாவில் தனிநபர்களை துன்புறுத்துவதற்கும் அவதூறு செய்வதற்கும் காரணமான குற்றங்களுக்கு எதிராக வலுவான சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரியில் சவுதி அரேபியா அமைச்சரவையால் இயற்றப்பட்ட சட்டமானது சமீபத்தில்தான் கடுமையாக அமல்படுத்தப்பட தொடங்கியுள்ளது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஏற்கனவே ஏராளமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு பல நபர்கள் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த இந்திய வாலிபருக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இரண்டு ஆண்டுகளுக்கு மிகாமல் சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்சம் ரியால் அபராதம் விதிக்கப்படும். ஆனால் பொது இடத்திலோ அல்லது குழந்தைகள் அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக இப்படி துன்புறுத்தப்பட்டால் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் மூன்று லட்சம் ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களை அடையாளம் காணும் வகையில் அவர்களின் புகைப்படங்களை சவுதி அரேபியாவின் உள்ளூர் நாளிதழில் அறிவிக்கப்படும் என சவுதி அரேபியா அரசு கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.